வணக்கம். பாசிப்பயிறு சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை நம்ம வாணலி வச்சு நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு half an hour to one hour வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு குக்கரில் வச்சுட்டு ஒரு டூ டு த்ரீ விசில்ஸ் வைக்கிறோம். டூ டு த்ரீ விசில்ஸ் வச்சுட்டு வெளியில் வந்தோடனே தண்ணியை இருத்துட்டு என்ன பண்ணுறோம், வாணலி வச்சு வாணலியில் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடுறோம். பச்சை மிளகாய் மூணு, வரமிளகாய் நாலு, பெரிய வெங்காயம் தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு க கருவேப்பிலை தழை இதெல்லாமே கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எண்ணெயில் போட்டு நல்லா தாளிக்கிறோம். தாளிச்சிட்டு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற நம்மளுடைய இது இப்போ பாசி பயிறு எடுத்து என்ன பண்ணுறோன்னா, இதில் கொட்டி நல்லா வணக்கிறோம். வணக்கி முடித்த உடனே என்ன பண்ணலான்னா, தேங்காய் துருவி அதில் நம்ம போட்டுட்டு கொத்தமல்லி தழையை சாப் பண்ணி வச்சுருந்தோம்னா அந்த கொத்தமல்லி தழையை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னாக்கா சூப்பரான சுவையான ஈவினிங் ஹெல்தி ரெசிபி பாசிப்பயிறு சுண்டல் நமக்கு ரெடி ஆயிடும். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துடுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் the video. மறக்காமல் என்ன பண்ணிங்கன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.